Hello, praise the Lord. இந்த நாளுக்கான வேதவசனம் எரேமியா 8ஆம் அதிகாரம் 22வது வசனம். கீலேயாத்திலே பிசின் தைலம் இல்லையோ? ரண வைத்தியனும் அங்கே இல்லையோ? பின்ன ஏன் என் ஜனமாகிய குமாரத்தி சொஸ்தம் அடையாமற் போனாள் என்று சொல்லி இந்த வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். தேவனுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்முடைய காயங்களை கட்டுகிறவர் என்று சொல்லி நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு ராஜா நாம் இந்த உலகத்தில் சகல பலத்தோடு சுகத்தோடு வாழ வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். உங்களுடைய ஆத்ம சுகத்தை விரும்புகிற அதே தேவன் உங்களுடைய சரீர சுகத்தையும் விரும்புகிறார். இந்த சரீரம் சுகமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த ஆத்ம சுகம் ரொம்ப அவசியமாக இருக்கிறது. இந்த ஆத்மாவிலே ரணங்களோ புண்ணோ உண்டானால் அதை ஆற்ற வேண்டியது ஒருவரால் மட்டுமே கூடுமான ஒரு காரியமாய் இருக்கிறது. வேதாகமத்திலே 3 இடங்களிலே இந்த கீலேயாத் பிசினை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். இன்றைக்கும் இந்த கீலேயாத் என்று சொல்லுகிற ஒரு இடம் யோர்தான் நதிக்கு கிழக்கு புறத்திலே அது இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பழைய ஏற்பாட்டிலே யோசேப்பை அவருடைய அண்ணன்மார்கள் எல்லாம் சேர்ந்து வியாபாரிகளிடத்தில் விற்கிற பொழுது கூட அந்த வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால், அவர்கள் தங்கள் கண்களை ஏறெடுத்த பொழுது இதோ கீலேயாத்திலிருந்து வருகிற இஸ்மவேலருடைய கூட்டத்தை கண்டார்கள். அவர்கள் எகிப்துக்கு கொண்டு போகும்படி கந்த வர்க்கங்களையும் பிசின் தைலத்தையும் வெள்ளை போலத்தையும் ஒட்டகங்கள் மேல் ஏற்றி கொண்டு வந்தார்கள். அப்ப இது அந்த கீலேயாத்திலிருந்து அந்த பிசின் தைலத்தை இவர்கள் எகிப்துக்கு கொண்டு போகிறதை நாம் வாசிக்க முடியும். இந்த கீலேயாத்து பிசின் எதுக்கு பிரபல்யம் என்று சொன்னால், அது காயங்களை ஆற்றுகிறதுக்கு மிகவும் ஒரு ஃபேமஸான ஒரு தைலமாக இருந்தது. இப்போ கூட நீங்கள் பார்க்கலாம், நம்ம கை கால் முறிவு ஏற்பட்ட, நான் சின்ன பையனாக இருக்கிற பொழுது சைக்கிள் இருந்து விழுந்த பொழுது என்னுடைய கை முறிவு ஏற்பட்ட பொழுது நாட்டு கட்டு போட்டார்கள். நாட்டு வைத்தியரிடத்தில் கொண்டு போய் அப்போ ஒரு 10 நாள் கையை அசைக்காமல் அப்படியே இருந்த அப்பொழுது அது சரியாகி விட்டது. அதை போலவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த கீலேயாத்து பிசின் தைலத்துக்கு சுகமாக்குகிற ஒரு குணம் உண்டு என்று சொல்லி நாம் இங்கே வாசிக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் நம்முடைய மனதின் காயங்களை அவர் சுகமாக்குகிறவராய் இருக்கிறார். அதுதான் அவருடைய குணம். Jesus is the healer. உங்களுடைய புண்பட்ட மனதை அவர் ஆற்ற வல்லவராய் இருக்கிறார். உங்களுடைய மனதில் நீங்கள் காயங்களோடு வாழக்கூடாது. ஒருவேளை சரீரத்தில் காயம் இருந்துச்சுன்னா அது ஆறி போயிடும். அந்த மனதிலே காயங்களோடு நம்ம வாழக்கூடாது. அந்த காயம் பெரிய பாதிப்புகளை உண்டாக்கி விடுமாம். இயேசு தான் இன்றைக்கு நமக்கு இருக்கிற ஒரு பெரிய கீலேயாத்தின் பிசின். இயேசு நம்முடைய ரணங்களை கட்டுகிற ஒரு பெரிய வைத்தியனாய் இருக்கிறார். உங்களுடைய மனசுல நீங்க வலிகளோடு வாழ்றீங்களா? காயங்களோடு நீங்க வாழ்றீங்களா? இயேசப்பா வேதம் சொல்லுகிறது, அப்படியே தழும்புகளாலே நாம் சுகமாயிருக்கிறோம் என்று சொல்லி. கீலேயாத்திலே பிசின் தைலம் உண்டு. இன்றைக்கும் இயேசு ராஜா அவருடைய ரத்தம், அவருடைய தழும்புகள் நமக்கு சுகத்தை கொண்டு வருகிறதா இருக்கிறது. ஒருவேளை உங்களுடைய மனம் புண்பட்ட மனமாயிருக்கிறதா? ஏதோ ஒரு நிகழ்வினாலே, ஏதோ ஒரு சண்டை தொந்தரவுகளினாலே, யாரோ உங்களை ஏதோ சொன்னதினாலே உங்களுடைய மனதிலே காயத்தை வைத்து கொண்டு வாழுகிறீர்களா? இன்றைக்கு எல்லாவற்றை அந்த ரண வைத்தியனாக இயேசு ராஜாவிடத்தில் கொண்டு வாருங்கள். அவர் உங்களை சொஸ்தமாக்க விரும்புகிறார். நீங்க பாரத்தை சுமந்து கொண்டு, வலிகளை சுமந்து கொண்டு இந்த உலகத்தில் வாழ தேவன் விரும்பவில்லை. நீங்கள் சொஸ்தமாக வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அதுதான் அவருடைய குணம். அதுதான் அவர் செய்கிற அநேக நற்காரியங்களில் வேதத்தில் படித்தால் எல்லாரையும் சுகமாக்கினார். அவர் உங்களை சுகமாக்குகிற விரும்புகிறார். His blood is the balm that heals deepest wounds of sin. அந்த தைலம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம், அந்த தைலம் எல்லா வலிகளையும், பாவத்தினால் உண்டான வலி, வேதனை, உலகத்தில் உண்டான வேதனை, வலி எல்லாவற்றையும் அது மாற்றும். உங்கள் சரீர வியாதிகளை வலிகளையும் அது மாற்றும். இன்றைக்கு அந்த தேவனாகிய கர்த்தர் நமக்கு வைத்தியராய் இருக்கிறார். உங்களுடைய காயங்களை கட்டுவார். காயங்களோடு வாழாதீங்க, வேதனைப்படாதீங்க. இயேசப்பாவை சார்ந்து கொள்ளுங்கள். நாம் செபிக்கலாம். பரலோகத்தின் பிதாவே, எங்களுடைய காயங்களை நீர் கட்டுகிறீர், அதற்காய் ஸ்தோத்திரம். இந்த உலகத்திலே நாங்கள் சுகத்தோடு பலத்தோடு வாழ வேண்டும் என்பது உம்முடைய தீர்மானமாயிருக்கிறது.
எங்களுடைய காயங்களை கட்டுகிற ரண வைத்தியனாய் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் எங்களுக்கு கிலோயாத்து பிஷனாய் இருக்கிறபடினாலே ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய மனதில் இருக்கிற வலிகள், வேதனைகள் இந்த நாளில் அந்த இயேசுவின் ரத்தத்தினாலே சுகமாகட்டும். இயேசுவின் தழும்புகளாலே சுகமடைவார்களாக. உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் புது பலனையும் உற்சாகத்தையும் மனதிலே தைரியத்தையும் அந்த சுகத்தை இவர்கள் அனுபவிக்கட்டும். உம்முடைய பாதத்திலே ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.